ஒரு சிலை சும்மா சிலை ஆகாதது. அதுக்கு ஒன்று சொல்லுவாங்க, ஒரு கர்ப்பகுடியில ஒரு சிலை இருக்கும், ஒரு படிக்கட்டு இருக்கும். அந்த சாமி தூங்கும் போது அந்த படிக்கட்டு கேட்டுச்சான், ஏன் என்னை மட்டும் மிதிக்கிறாங்க, உன்னை மட்டும் ஏன் கும்பிடுறாங்கன்னு. அதுக்கு அந்த சிலை சொல்லுச்சா, டேய் ரெண்டு அடி அடிச்சா அந்த சிற்பி நீ படிக்கட்டாயிட்ட, ஆனா நான் இந்த மூக்குக்கு மூணாயிரம் அடி, கண்ணுக்கு நாலாயிரம் அடி, உதட்டுக்கு ஆறாயிரம் அடி வாங்கினேன்னு.
என்ன நம்பின யாருமே கெட்டு போகாதப்போ ஏன் நம்பிக்கையா இருக்கிற உன்னை கெட விட்டுருவேனா?
உன்னை சரணடைந்தேன் நீயே கதி சிவசக்தி எனையாதரி. உன்னால் நான் என உருவாகிய பின்னர் என்னாலே ஒன்றேதடி. அன்னை நீ தரும் அமுதம் போதுமடி, வேறென்ன வேண்டுமடி. கண்ணில் ஒளி நீ ஓயாத ஓம் ஒலி பண்ணாக ஒலிக்குதடி. நான் யார் என்றதும் நீ தான் நான் என்றே ஓடோடி வந்தாயடி. நீ யார் என்பதும் நெஞ்சில் நின்றதும் கண்டேன் கருணாகரி. தேன் போல் இனித்தது தேவி நின் குரலது வான்வழி வந்ததடி. ஏன் தானோ அது என்னுள் புகுந்ததடி, ஏழையன் பாக்யமடி.